இலகு வழியில் இங்கிலீஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலீஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க. தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. அவளால பல பணிகளை ஒரே நேரத்துல செய்ய முடியாது. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? அவளால செய்ய முடியாது. She can do பல பணிகளை, many tasks, ஒரே நேரத்தில், at a time. She can do many tasks at a time. Again, she can do many tasks at a time. என்னால ஒரே நேரத்தில் பல பணிகளை செய்ய முடியாது. I can do many tasks at once. I can do many tasks at once. என்னால ஒரே நேரத்தில் இரண்டு விடயங்களை செய்ய முடியும். என்னால் செய்ய முடியும். I can do two things at a time. I can do two things at a time. அம்மா இல்லைன்னு சொல்லிட்டா. My mom said no. My mom said no. அப்பா ஆமான்னு சொல்லிட்டாரு. My dad said yes. My dad said yes. அவன் ஒரு சிடு மூஞ்சி. He is a sorehead. He is a sorehead. அவள் ஒரு சிடு மூஞ்சி. She is a sorehead. She is a sorehead. சிடு மூஞ்சியாயிராத. Don't be a sorehead. Don't be a sorehead. சில நேரத்துல எங்களை சில பேர் எரிச்சல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நாங்க என்ன சொல்லுவோம்? என் முன்னாடி நிக்காத அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? Don't stand in front of me. Don't stand in front of me. போய்விடு. Go away. Go away. இதை சமாளிச்சிடு. Cover it up. Cover it up. உன்னால இதை சமாளிச்சிட முடியுமா? Can you cover it up? Can you cover it up? Again, can you cover it up? அவளை சமாளிக்க சொல். Tell her to cover it up. Tell her to cover it up.
அவனால சமாளிக்க முடியாட்டி இங்க வர சொல். If he can't cover it up, tell him to come here. If he can't cover it up, tell him to come here. உன்னை பார்க்கணும் போல இருக்கு. இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம்? I feel like seeing you. I feel like seeing you. உன்னுடன் பேசணும் போல இருக்கு. I feel like talking to you. I feel like talking to you. உன்னோட வாழணும் போல இருக்கு. I feel like living with you. I feel like living with you. உனக்கு இதை தரணும் போல இருக்கு. I feel like giving this to you. I feel like giving this to you. I feel like giving this to you. எனக்கு நானே பேசிக்கிறேன். I'm talking to myself. I'm talking to myself. அது என்ன அங்க சத்தம் கேக்கு, அவள் தனியே தானே இருக்கிறாள் அப்படின்னு யாராவது கேட்கிறாங்க. அப்ப என்ன சொல்றோம்? அவள் தனக்குத்தானே பேசிக்கொள்கிறாள். இது எப்படி சொல்லலாம்? She's talking to herself. She's talking to herself. அப்போ அவன் தனக்குத்தானே பேசிக்கொள்கிறான். இது எப்படி சொல்லலாம்? Very good. He is talking to himself. He is talking to himself. போன்ல யாரு? Who is on the phone? Who is on the phone? வாசல்ல யாரு? Who is at the gate? Who is at the gate? கார்ல யாரு? Who is in the car? Who is in the car? வெக்கப்படாம செய். Do without blushing. Do without blushing. வெக்கப்படாம பேசு. Speak without blushing. Speak without blushing. வெக்கப்படாம எனக்கு சொல்லு. Tell me without blushing. Tell me without blushing. எல்லாருமே கூட சேர்ந்து வாய் விட்டு சொல்லி பாருங்க. Tell me without blushing. B L U S H, blush அப்படின்னா என்ன? வெக்கப்படல், கூச்சப்படல். அவள் இத சலிப்படையாம இருக்க அல்லது போர் அடிக்காம இருக்க செய்கிறாள். இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? She does this to beat boredom. She does this to beat boredom. அவன் போர் அடிக்காம இருக்க பாடுறவன். He sings to beat boredom. He sings to beat boredom. நான் சலிப்படையாம இருக்க அவளுடன் பேசிட்டு இருந்தேன்.
I was talking to her to beat boredom. I was talking to her to beat boredom. நாங்க சலிப்படையாம இருக்க அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். இது எப்படி சொல்லலாம்? Very good. We were chatting to beat boredom. We were chatting to beat boredom. Now, this is your time. அவ முன்னாடி நிக்காதே. அவள் சலிப்படையாம இருக்க கவிதை எழுதுகிறவள். நீ அதை சமாளிப்பாயா? உங்கூட வரணும் போல இருக்கு. Please comment your answers now. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருப்பின் இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.